புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி 9 நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நவராத்திரி விழா புரட்டாசி மாதம் 6ஆம் நாள், அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கியது. வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி துர்காஷ்டமி, அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி நிகழ்வோடு நவராத்திரி முடிவடைகிறது. இந்த நாட்களில் முப்பெரும் தேவியரை வழிபட்டால் மேன்மையான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த நவராத்திரி நாட்களில் கொலு வைக்கும் முறை தொன்று தொட்டு இருந்து வருகிறது. அந்த வகையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நவராத்திரி கொலு கொண்டாட்டம் ஆண்டுதோறும் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டும் அழகிய கொலு கிண்டி ஆளுநர் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் நவராத்திரி கொலு கொண்டாட்டத்தை ஆளுநர் RN Ravi தொடங்கி வைத்தார். தனது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் கொலு விழாவில் அவர் பங்கேற்றார். கவர்னர் மாளிகையின் பாரதியார் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள கொலு பார்வையாளர்களை வெகுவாக கவர்கிறது. 5 படிகளில் படிமுறைகளை பின்பற்றி மிகவும் அழகாக கொலு வைக்கப்பட்டிருந்தது. கொலு அறையில் தஞ்சாவூர் ஓவியங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. ஓவியங்களையும் ஆளுநர் தனது குடும்பத்தினருடன் பார்வையிட்டார். ஆளுநர் மாளிகை கொலுவுக்கு பொதுமக்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நவராத்திரி தினங்களில் தினமும் மாலை 4 மணி முதல் கொலு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஆளுநர் மாளிகையின் முதல் நாள் கொலு பஜனையுடன் தொடங்கியது. முப்பெரும் தேவியரை போற்றி பாடல்கள் பாடப்பட்டன.
பஜனைக்கு பிறகு நடைபெற்ற சிறப்பு கலச பூஜையில் மனைவியுடன் பங்கேற்றார் ஆளுநர்.
ஓம் பூ நமோ பாத்ர சமஸ்த துர்தக்ஷைத்வாரா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாभ्यां शुभे शोभने मुहूर्ते अस्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वते नमः। ॐ ईशानस्त्रेवस्वपत्नी नमः। ॐ वृषभते देवस्वपत्नी नमः। ॐ रुद्रस्त्रेवस्वपत्नी नमः। ॐ उग्रस्त्रेवस्वपत्नी नमः। ॐ भीमस्त्रेवस्वपत्नी नमः। ॐ महतो देवस्वपत्नी नमः। ॐ ब्राह्मी नमः। ॐ माहेश्वर्यै नमः। ॐ कौमार्यै नमः। ॐ वैष्णव्यै नमः। ॐ वाराह्यै नमः। ॐ इन्द्राण्यै नमः। ॐ चामुण्डायै नमः। ॐ उमायै नमः। ॐ कात्यायन्यै नमः। ॐ गौर्यै नमः। ॐ कालिन्यै नमः। ॐ।
பூஜைக்கு பிறகு கொலுவுக்கு வந்திருந்த பெண்களுக்கு ஆளுநரின் மனைவி மஞ்சள், குங்குமம், தாம்பூலம் கொடுத்து வணங்கினார். இதனைத் தொடர்ந்து ராமநாடக நாட்டியம் நடைபெற்றது. கொலுவிழாவுக்கு வந்திருந்த அனைவரும் இதனை ரசித்து பார்த்தனர்.
விழா முடிவில் சிறப்புரையாற்றிய ஆளுநர் கொலு நிகழ்ச்சியில் பஜனை பாடல்கள் பாடியவர்களுக்கும் நாட்டியம் ஆடியவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்.